இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/8/2025 ஆவணி 11 ஆகஸ்ட் புதன்கிழமை. இன்று சதுர்த்தி, ஹஸ்த நட்சத்திரம். இன்று விநாயகர் சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 1:45லிருந்து 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராகுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் மறதி, மிதுனம் சுபம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு பெருமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.